ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ராஜசபையில் நடந்த செய்திகளும் பின் நடந்த செய்திகளும். ஆழ்வானும் பெரிய நம்பியும் சோழராஜன் சதசிலே எழுந்தருளின பிறகு அங்கு விசேஷமாக சாஸ்திர விசாரங்கள் நடைபெற்று சிவாத் பரதரம் நாஸ்தி என்று ராஜ்ய வாக்கியத்தின் மீது இகழ்ந்துரைக்கப்பட சோழன் கடுஞ்சினத்தனாய் இவ்விருவருடைய கண்ணையும் கீண்டு விடுங்கள் என்று சேவகர்கட்கு கட்டளையிட, ஆழ்வான் சோழனை குறித்து, நீ மகா பாதகியாகையால் உன்னை பார்த்த கண்கள் எனக்கு ஆகாது என்று சொல்லி தாமே தமது திருவுகிர்களாலே கீறி கண்ணை வாங்கி எறிய, பின்பு ராஜ சேவகர்கள் பெரிய நம்பியை பிடித்து கொண்டு போய் சோழன் சொற்படி செய்து ராஜ துவாரத்தில் நின்றும் புறப்படவிட, ஆழ்வான் தர்சனத்துக்காக தர்சனம் கொடுக்க பெற்றோமே என்று மகிழ்ந்திருக்க, பெரிய நம்பி விருத்தராகையாலே அவ்வேதனை பொறுக்க மாட்டாமல் அங்கே ஒரு கொள்ளை தலைமாட்டிலே ஆழ்வான் மடியிலே திருமுடியும் தம் திருமகளான அத்துழாய் மடியிலே திருவடிகளுமாய் இழைத்து கண் வளர்ந்தருளி ஆளவந்தார் திருவடிகளை தியானித்துக் கொண்டு அங்கே திருநாட்டுக்கு எழுந்தருளினார். பின்பு ஸ்ரீ பராந்தகபுரம் என்னும் அக்ரஹாரத்தில் நின்றும் வந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பெரிய நம்பியை அங்கே சம்ஸ்கரித்து திருப்பள்ளிப்படுத்தி ஆழ்வானை எழுந்தருள்வித்துக் கொண்டு போய் தங்கள் ஊரிலே இருத்தி திருக்கண் வேதனை தீருமாறு சில காலம் உபசரித்து பிறகு திருவரங்கம் பெரிய கோயிலிலே கொண்டு சேர்த்தார்கள். தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைத்த எம்பெருமானாரை பிரிந்து அங்கே வாழகில்லாமல் கோயில் வாசத்தை விட்டிட்டு திருமாலிருஞ்சோலையில் வாசத்தை விரும்பி பயணகதியாக புறப்பட்டு எழுந்தருளினார்.
வழியடைவே எழுந்தருளும்போது தம்முடைய மனத்துயரங்கள் நினைவுக்கு வராதிருக்கும்படி எம்பெருமானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை நினைந்து நெஞ்சு கனிந்திருக்க கருதி ஸ்ரீ வைகுண்டஸ்தவம் அதிமானுஷஸ்தவம் என்ற அற்புதமான இரண்டு ஸ்தோத்திரங்களை அருளிச் செய்து கொண்டே திருமாலிருஞ்சோலைக்கு எழுந்தருளி அங்கே பல ஆண்டுகள் எழுந்தருளியிருந்து சுந்தரபாகுஸ்தவமும் அருளிச் செய்தார். அவ்வளவிலே அந்த மகா பாதகியான சோழன் கழுத்திலே புண்ணாகி பழுத்து மாண்டான் என்ற செய்தி கேள்விப்பட்டு ஆழ்வான் அழகர் சந்நிதியிலே விடை பெற்று மீண்டும் கோயிலேற எழுந்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.